ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ல டிராவல் பண்ற ஒரு பொண்ணு அவங்க உடம்புல வச்சிருந்த ரெண்டாயிரம் ரூபாய் காசு எடுத்து அவங்களுக்கு பக்கத்தால உட்கார்ந்திருக்க ஒருத்தருடைய பாக்கெட்ல பாத்தீங்கன்னா அந்த காசை வச்சிடுறாங்க. இந்த பொண்ணு இவருடைய பாக்கெட்ல காசு வைக்கிறது கூட தெரியாம இவர் பாத்தீங்கன்னா அசந்து தூங்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு கண்டக்டரும் பஸ்க்குள்ள வந்து எல்லாத்தையும் டிக்கெட் எடுக்க சொல்றாரு. கண்டக்டரும் ஃபர்ஸ்ட் இந்த பொண்ணுகிட்ட டிக்கெட் எடுமான்ட்டு சொல்லவும் இந்த பொண்ணு அவங்க வச்சிருந்த காசு எடுக்கலான்ட்டு பாக்குறாங்க. ஆனா அவங்க வச்சிருந்த காசை பாத்தீங்கன்னா காணோம். இந்த பொண்ணு நான் வச்சிருந்த காசை காணோன்ட்டு அவங்க உட்கார்ந்திருந்த சீட்ல பாத்தீங்கன்னா தலைவராங்க, காசை காணோம். கண்டக்டரும் அந்த பொண்ணு கிட்ட காசு இருந்துச்சுன்னா டிக்கெட் எடுத்துட்டு பஸ்ல வாமா, அப்படி காசு இல்லைன்னா பஸ்ஸை விட்டு கீழே இறங்கு, இப்படி எல்லாம் டிராமா பண்ணாதன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பாத்தீங்கன்னா திட்டுறாரு. கண்டக்டர் அந்த பொண்ணு கிட்ட நான் தினம் தினம் இந்த மாதிரி வாழ்க்கையில நிறைய பேத்த பாத்துக்கிட்டு இருக்கேன், டிக்கெட் எடுக்காமலாம் பஸ்ல ஓசியில டிராவல் பண்ண முடியாது, உன்னால என்னுடைய வேலையும் போயிரும், ஒழுங்கா பஸ்ஸை விட்டு கீழே இறங்குன்னு சொல்லி பஸ்ஸை பாத்தீங்கன்னா டிரைவர் கிட்ட சொல்லி நிறுத்துறாரு. இந்த பொண்ணு கண்டக்டர் கிட்ட நான் வச்சிருந்த காசை ப்ராமிஸா காணான்னு சொல்லிட்டு அழுவுறாங்க. அதே பஸ்லயே அந்த பொண்ணுக்கு பின்னாடி உட்கார்ந்திருந்த இன்னொரு பொண்ணு, இந்த பொண்ணு காசு இல்லாம ஃப்ரீயா பஸ்ல டிராவல் பண்ற மாதிரி இருந்திருந்தா நீங்க திட்டின திட்டுக்கு அந்த பொண்ணு இந்நேரம் இறங்கியே போயிருக்கும். இந்த பஸ்ல மூணு பேர் தான் இருந்தோம். இந்த பொண்ணுக்கு பக்கத்தால இவர் தான் உட்கார்ந்து இருந்தாரு. இவரை விசாரிச்சு இவருடைய பாக்கெட்டை செக் பண்ணி பாருங்கன்ட்டு இந்த பொண்ணு கண்டக்டர் கிட்ட சொல்றாங்க. இவரும் இந்த கண்டக்டர் கிட்ட என்னுடைய பாக்கெட் எல்லாத்தையுமே இப்பயே செக் பண்ணி பாருங்க, இந்த பொண்ணுடைய பணத்தை எல்லாத்தையுமே நான் எடுக்கலன்ட்டு சொல்றாரு. கண்டக்டரும் உடனே இவருடைய பாக்கெட்டை செக் பண்ணி பாக்குறாரு. பார்த்தா இந்த பொண்ணுடைய காசு இவருடைய ஷர்ட் பாக்கெட்ல இருக்கு. இந்த பணத்தை பார்த்த உடனே இந்த பொண்ணு இது என்னுடைய பணம் தான், இவர் தான் என்னுடைய பணத்தை திருடி வச்சிருக்காருன்ட்டு கண்டக்டர் கிட்ட சொல்றாங்க. இவரும் பயங்கர ஷாக்கிங்ல எப்படி இந்த பொண்ணுடைய பணம் எப்படி என்னுடைய பாக்கெட்டுக்கு வந்துச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு திகைச்சு போய் நிக்கிறாரு. இந்த பொண்ணு கண்டக்டர் கிட்ட பயங்கரமா ஆக்ஷன் பண்றாங்க. இந்த பொண்ணுக்கு பின்னாடி சீட்ல உட்கார்ந்திருந்த ஒரு பொண்ணு கண்டக்டர் கிட்ட இந்த மாதிரி ஆள்லாம் இனிமேட்டு பஸ்லயே டிராவல் பண்ண கூடாது, ஒழுங்கா போலீஸ் கிட்ட சொல்லி இவனெல்லாம் ஜெயில புடிச்சு போடுங்கன்னு சொல்றாங்க. கண்டக்டர் இனிமேட்டு இதை நான் பாத்துக்கிறேன், நீங்க ஃப்ரீயா விடுங்க. தம்பி நீ தான் இந்த பொண்ணுடைய காசை திருடி இருக்க, இப்ப நீ கையும் காலுமா வேற மாட்டிக்கிட்ட, நீ எல்லாம் போலீஸ் கிட்ட தருமடி வாங்கினாதான் இனிமேட்டு இந்த மாதிரி பணத்தெல்லாம் திருட மாட்டேன், வா போலீஸ் கிட்ட போலாம்னு சொல்லிட்டு கண்டக்டர் பாத்தீங்கன்னா அந்த பையனை புடிச்சு இழுக்கிறாரு. அப்பன்னு அந்த பஸ்ஸுடைய டிரைவர் பஸ்ஸை நிறுத்திட்டு கண்டக்டர் கிட்ட வந்து என்னாச்சு, ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாரு. கண்டக்டர் நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே டிரைவர் கிட்ட சொல்லிடுறாரு. டிரைவரும் இதுதான் பிரச்சனை, இப்ப யாரு போய் சொல்றாங்கன்ட்டு நான் ஈஸியா கண்டுபிடிக்க போறேன், பஸ்ல சிசிடிவி கேமரா இருக்குது, இது மூலியமா யாரு தப்பு பண்ணாங்கன்ட்டு ஈஸியாவே கண்டுபிடிச்சிடலாம், ஒரு நிமிஷம் சத்தம் போடாம நில்லுங்கன்னு சொல்லிட்டு இவரும் பாத்தீங்கன்னா சிசிடிவி செக் பண்ணி பாக்குறாரு. அதுல இந்த பொண்ணு தான் இவர் தூங்கிட்டு இருக்கும் போது இவங்களுடைய காசு எடுத்து இவருடைய பாக்கெட்டை வச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு. அடுத்ததான் என்ன நடந்திருக்கும்னு தெரிஞ்சுக்கங்காட்டியும் நமக்கு சொந்தமில்லாத பொருளை திருடுறது தப்புன்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. டிரைவரும் இந்த கண்டக்டர் கிட்ட இந்த பையன்லாம் இந்த பொண்ணுடைய காசை திருடவே இல்லைன்ட்டு சொல்லிடுறாரு. உடனே இந்த பையனும் அந்த பொண்ணை திட்ட ஆரம்பிச்சாரான். உன்னோட கை கால்லாம் நல்லா தான் இருக்குது, உழைச்சி சம்பாதிக்கலாமே, எதுக்கு இந்த திருட்டு புத்தி, நானே இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு உன்னை புடிச்சிட்டு போய் ஆதாரத்தோட ஒப்படைக்க போறேன், வசமா மாட்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை மிரட்டுறாரு. அந்த பொண்ணு நான் செஞ்சது தப்பு தான், என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அந்த பஸ்ல இருந்து இறங்கி ஓடிடுறாங்க. அந்த பஸ்ல இருந்தவங்களும் அந்த பொண்ணு மேல பயங்கர வெறியில் இருக்காங்க. பஸ்ல டிராவல் பண்ற நீங்களும் உஷாரா இருங்க, இந்த மாதிரி தினம் தினம் நிறைய பேர் சுத்திக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும்.